அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வேளாண் வளர்ச்சிக்காகவும் விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காகவும் நலனுக்காகவும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு மானிய திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் திட்டமிட்டு செயல்படுத்தி வருகின்றனர். ஆனால் அவற்றிற்கு ஏற்ற வேளாண் வளர்ச்சியோ விவசாயிகளின் வாழ்வில் முன்னேற்றமோ நிகழ்ந்துள்ளதா என்று பார்த்தால் இல்லை என்றே சொல்ல இயலும். இதற்கு என்ன காரணம்? நான் தமிழக அரசின் வேளாண்மை துறையில் 32 ஆண்டுகள் அதிகாரியாக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி. சோ அந்த வகையில ஓரளவுக்கு என்னுடைய கருத்தையும் தெரிவிக்கலாம் என்ற எண்ணத்துடன் இந்த தகவல்களை தெரிவிக்கிறேன். அதாவது துறைகளில் பார்க்கும்போது விவசாயத்துறை பெரிய துறையாக தெரியும். காரணம் என்னன்னா, நிறைய அதிகாரிகள், தடுக்கி விழுந்த அதிகாரிகள் இருக்காங்க, நிறைய ஸ்டாஃப் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அனைத்து துறைகளிலும் இருக்கிறது. குறிப்பாக மாவட்ட ஆட்சியர்கள் கூட பல்வேறு தருணங்கள்ல எந்த ஒரு பணியா இருந்தாலும் ஏன் வேளாண்மை துறை செய்யுங்களேன், உங்களுக்கு நிறைய ஸ்டாஃப் இருக்காங்க, இந்த மாதிரி பொதுவாக அவங்க ஒரு கருத்து தெரிவிக்கிறது வழக்கம். ஏன்னா முக்கியமான பணிகள் வரும்போது சுலபமாக அதை செய்யறதுக்கு உடனே ஆசிரியர்கள் அல்லது வேளாண்மை துறை பணியாளர்களை அவங்க கேட்டுக்கொள்வாங்க. அது நீங்க வேற எதுவும் பணி இல்லாம வேலை இல்லாம இருக்கீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அதை நேரடியாக அப்படி சொல்லாம இந்த மாதிரி கூடுதல் பணிகளை வழங்குவார்கள். ஆனால் உண்மை என்ன, நமக்கு எவ்வளவு விவசாயிகள் இருக்கோம், நமது மொத்த பாப்புலேஷன்ல 70% மேல விவசாயிகள் இருக்கிறோம். அதுல சிறு குறு விவசாயிகள் அதுலயும் 70% மேல இருக்காங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம அனைத்து விவசாயிகளும் எல்லா விஷயங்களும் தெரிந்தவர்களாக இருக்க நிச்சயமாக வாய்ப்பில்லை. தொழில்நுட்பங்கள் தெரியாதவர்களா இருக்கலாம், தொழில்நுட்பத்தை எவ்வாறு பெறுவது என்பது தெரியாதவர்களா இருக்கலாம், சொன்ன தொழில்நுட்பத்தை கடைபிடிப்பது எப்படி என்று தெரியாத விவசாயிகளா இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் படிப்பு அல்லது அறிவு புகட்டுவதற்காகத்தான் விரிவாக்க பணி என்பது உருவாக்கப்பட்டது. இது 1981 அல்லது 82 தமிழகத்தில் துவக்கப்பட்டது. அதிலிருந்து அது வெற்றிகரமாக போய்கொண்டிருந்தது. சுமார் 20 ஆண்டுகள் அந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டது. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஆனால் அதுல போக போக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழுகு தேய்ந்து கட்டெரும்பு அப்படின்னு சொன்ன மாதிரி அதுல வந்து பிரையாரிட்டி கொஞ்சம் மாறி போச்சு. இடுபொருட்களை விநியோகம் செய்யும் ஒரு சூழல் வந்துவிட்டது. என்ன, விவசாயிகளுக்கு இடுபொருள் கிடைக்காம இருக்குது, கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அதில் என்ற ஒரு கருத்தை தெரிவிக்கப்பட்டாலும் கூட அதில் சில உள்நோக்கமும் இருந்ததாக தெரிய வருகிறது. சோ அப்படி அந்த இடுபொருள் விநியோகம் அப்படின்ட்டு வரும்போது தேவையான இடுபொருள் டைமுக்கு வராத ஒரு சூழ்நிலை, அல்லது தேவை இல்லாத இடுபொருள் கொள்முதல் செய்து வைக்கப்பட்டு அதை விநியோகம் செய்ய இயலாத சூழல், பருவத்தை தாண்டி வருவது, இந்த மாதிரி சில சூழல் ஏற்படும் வாய்ப்பு இருந்தது. சோ அந்த வந்து அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அரசு துறையில வந்து ஒரு தயக்கம் அல்லது தடங்கல் ஏற்பட்டது என்பது சொல்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது, அது உண்மைதான். அந்த மாதிரி சில சூழல்கள் ஏற்பட்டன. ஆனால் பணியாளர்கள் அதிகம் என்பது சொல்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. காரணம் என்னன்னா, விவசாயிகள் 70% நான் முதல்ல சொன்னேன், அத்தனை பேரையும் போய் பார்க்கிறதுக்கு எல்லா விவசாயியும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி வந்து அந்த தொழில்நுட்பத்தை தெரிந்து செல்ல இயலாத ஒரு காரணம் இருந்ததால் விவசாயிகளை சென்று சேர்வதற்காக பயிற்சி வழி தொடர்பு திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. அதுல என்ன ஒண்ணு என்ன செஞ்சிருக்கலாம், இன்றைக்கு சூழ்நிலையில என்னுடைய கருத்தை நான் எப்படி பதிவு செய்கிறேன் என்று பார்த்தால், ஒரு வட்டாரத்திற்கு ஒரு அதிகாரி இருக்கிறாரு, அவர் கீழ் 2 அல்லது 3 அல்லது 5 அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க வந்து விவசாயிகளை சந்திப்பதற்காக திட்டமிடப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு ஃப்ரீயா போய் விவசாயிகளை சென்று சந்திப்பதற்கான உரிய கால அவகாசம் வழங்கப்படுகிறதா என்பது கேள்விக்குறி. அதை நாம் கண்டிப்பாக உற்று நோக்க வேண்டும். விவசாயிகளை சந்திப்பதுதான் தலையாய கடமை. இதர பணிகளுக்கு வேற பணியாளர்களை நியமிச்சுக் கொள்ளலாம். இப்போ மொத்தத்துல வட்டாரத்துல நான் டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணும் போது ஒரு பிளாக்ல 2 அல்லது 3 வேளாண்மை அலுவலர்கள் பட்டதாரிகள் பணிபுரிந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கு கீழையும் 10 முதல் 13 உதவி பணியாளர்கள் இருந்தார்கள். சோ இந்த அப்படி இருக்கும்போது நாங்க எங்களால எந்த பகுதிக்கும் அதை போய் ஈஸியா ரீச் பண்ண முடியும். ஒரு ஃபார்மருக்கு தேவைன்னா எந்த சமயத்திலும் எங்களால போக முடியும். அன்றைக்கெல்லாம் மொபைல் போன் அப்படி கிடையாது, எல்லா மாவட்டத்திலையும் டிரான்ஸ்போர்ட் வசதி கிடையாது, எல்லா அதிகாரிகளுக்கும் பைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலும் நாங்க எங்களால விவசாயிகளை சந்திக்க முடிந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. இப்போ வட்டாரத்துக்கு 4 முதல் 6 அதிகாரிகள் தான், பணியாளர்களே தான் மொத்தமே இருக்காங்க. அதிகாரி ஒருத்தர் தான் இருக்கிறார், ஒருத்தர் அல்லது 2 பேர். இவங்க வந்து எப்படி அந்த பணிகளை பார்க்க முடியும்? அனைத்து விவசாயிகளையும் எப்படி சந்திக்க முடியும்? அவங்க அத்தனை பேரோட குறைகளை எப்படி தீர்த்து கொள்ள முடியும்? வாய்ப்பே கிடையாது. அப்போ பணியாளர் பற்றாக்குறை நிச்சயமாக இருக்கிறது.
அன்றைக்கு இருந்த பணியாளர்களை குறைத்து கொண்டார்கள். என்னன்னா இவங்க வேலை இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மாயையை உருவாக்கி வேலையிலிருந்து வேலையை செய்ய வைக்கணும். அதுதான் அரசின் நோக்கமாக இருக்கணும் அல்லது உயர் அதிகாரிகளோட நோக்கமாக இருக்க வேண்டும். அதை விடுத்து இவர்கள் பணியை செய்யல, பணி இல்லாம இருக்காங்க, வேலைக்கு அதிகமா ஸ்டாஃப் இருக்காங்க, எப்படி வேலைக்கு பணிக்கு அதிகமான ஸ்டாஃப்னு எப்படி சொல்ல முடியும்? நமது மொத்த ஜனத்தொகையில 70% விவசாயிகள் இருக்கும் போது அவர்களுக்கு வழங்கப்பட்ட விவசாய பணியாளர்கள் எப்படி எக்ஸஸ் சொல்ல முடியும்? கண்டிப்பாக சொல்ல முடியாது. சோ இந்த கருத்து தவறான கருத்து. இதுதான் அதிகாரிகள் மட்டத்தில் நிலவி வருகிறது. சோ இது வந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்தப்பட்டு உரிய தேவைக்கு தேவையான அளவுக்கு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு கருத்தாக நான் கருதுகிறேன். அதே போல கந்தசாமி சார் சொன்னாங்க, இவங்க வந்து விவசாயிகள் வந்து நம்மளை தேடி வரணும்னு. தேடி வந்தால் மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்பவுமே அப்படிதான், டாக்டரை தேடி தான் பேஷண்ட் போவாங்க. ஆனா எல்லா விவசாயியும் அதிகாரியை தேடி வர்றது இல்லை. அவரையும் நாம புறக்கணிக்க முடியாது. நமது தேசம் எல்லா சிறு குறு விவசாயிகளை கொண்ட தேசம். அதிகபட்ச விவசாயிகள் சிறு குறு விவசாயிகள், படிப்பறிவு இல்லாதவங்க. இன்றைக்கும் நாம வந்து எல்லாம் படிச்சாச்சுன்னு எல்லாம் சொல்ல முடியாது. நிறைய கருத்துகள் சென்று சேர வாய்ப்புகள் இருந்தா கூட இன்னும் நேரடி சப்போர்ட் விவசாயிகளுக்கு தேவைப்படுகிறது. என்னுடைய 32 ஆண்டு அனுபவத்தை வைத்து நான் சொல்லுகிறேன், விவசாயிகளுக்கு இன்னும் விவசாய பணியாளர்களின் அல்லது துறையின் சப்போர்ட் தேவைப்படுகிறது. அதனால அந்த பணியாளர்கள் இருக்கதான் செய்யணும். விரிவாக்க பணி கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதை குறைப்பதற்கு ஒரு நாளும் அதை அனுமதிக்க கூடாது.
இருக்கிறீங்க சார்?
அதே போல அலுவலக பணி நிறைய இருக்கிறது, தேவைதான், முக்கியமானதுதான். ரிப்போர்ட் அனுப்புறது தேவைதான், அரசு கேட்கிற அறிக்கையை அனுப்புவது தேவைதான். அதுக்கு நீங்க செப்பரேட் ஸ்டாஃப் வச்சுக்கிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் விரிவாக்க பணியாளர்ல ரிவ்யூ பண்ணுங்க, முன்னாடி செஞ்ச மாதிரி. அதே போல அந்த ரிப்போர்ட்டை வாங்கி அல்லது அவசர ரிப்போர்ட்னா அவங்கள்ட்ட தொலைபேசியில கேட்டு வாங்கி அதை அனுப்புறதுக்கு தனி அதிகாரிகளை வச்சுக்கிங்க. ஆபீஸ்ல தனி அதிகாரிகளை வச்சுக்கிங்க. அது வட்டாரத்துக்கு ஒருத்தர் இருந்தா கூட போதுமே. சோ இவ்வாறு நாம வந்து அதை அந்த பணிகளை நாம பிரித்து கொள்ள முடியும். அதே போல பயனுள்ள திட்டம் இருக்கிறதா அப்படின்னுட்டு ஒரு இது சொல்றாங்க. திட்டங்கள் எல்லாமே பயனுள்ளது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மெஜாரிட்டி திட்டங்கள் வந்து மத்திய அரசின் திட்டங்கள். மத்திய அரசின் திட்டம் சென்ட்ரலைஸ்டு திட்டம். அந்த ஒரு திட்டம், அதாவது ஜம்மு காஷ்மீருக்குள்ள திட்டம் கன்னியாகுமரிக்கு ஒத்து வராது, திருநெல்வேலிக்குள்ள திட்டம் கன்னியாகுமரிக்கு ஒத்து வராது, நாகர்கோவில்ல உள்ள திட்டம் அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குலசேகர பகுதிக்கும் ஒத்து வராது. சோ ஒவ்வொரு பகுதிக்கும் தனி திட்டமிடல் தேவைப்படுகிறது. எல்லாரும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் தான்.
அக்ரிகல்ச்சர் படிச்சுக்கிட்டு தான் பணியாளர்களா இருக்காங்க. அவங்களுக்கு அங்க என்ன வேணும்னு திட்டமிட தெரியாதா? அல்லது அவங்க அத்தனை 30 ஆண்டுகள் பணிபுரிந்த உயர் அதிகாரிகளுக்கு அது தெரியாதா? இது மத்திய அரசு சொல்லிதான் இவங்க செய்யணுமா? தேவையில்லை. சோ மத்திய அரசு தான் திட்டம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. என்ன திட்டம் வேணும் அப்படிங்கிறத அந்த பஞ்சாயத்துல ஒரு அதிகாரியாக வேளாண்மை அலுவலர் ஒருவர் இருந்தா அவரே அதை திட்டம் இட்டுக்கலாம். அவரு முதல்ல தெரியாம இருந்தா கூட அனுபவத்துல அவர் தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக அதை செய்யலாம், செய்ய வேண்டும். ராசு சார் சொன்னார், சீனியர்ஸ் வந்து பணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ரிட்டையர் ஆன பிறகு பணியில இருக்கணுங்கிறது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். 58 ஆண்டுகள் அல்லது 60 ஆண்டுகள் பணியில இருந்தாச்சு. அந்த அதிகாரிகள் மேல போக போக அந்த அதிகார சுகத்தை தான் நாடுவார்களே ஒழிய அவங்க வந்து அது நான் சொல்றதை செய் இந்த மாதிரி ஆட்டிடியூட் வந்துடும். அதனால கண்டிப்பா அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மேலும் இளையவர்களுக்கு நாம எப்பவுமே வாய்ப்பு கொடுக்கணும். எப்பவுமே நானே எல்லாம் தெரிஞ்ச ஆளு அப்படின்னு சொன்ன நாம 100 ஆண்டுகள் அல்லது ஒரு தடவை கவர்மெண்ட் சர்வீஸ்ல சேர்ந்தாச்சுன்னா அவர் இறக்குற வரைக்கும் அவர் சர்வீஸ்ல இருக்க முடியுமா அல்லது இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியுமா? சோ அது வந்து தேவையில்லாதது. ஆனால் அவருடைய அறிஞர்கள், அந்த முதியோரின் அறிவுத்திறன் கண்டிப்பாக தேவை. அதை எப்படி செய்யலாம்? ஆலோசனை குழுக்கள் வைங்கள். வட்டார அளவிலோ மாவட்ட அளவிலோ ஆலோசனை குழுக்கள் வைங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொள்ளுங்க, அது போதுமே. அதை விடுத்து அவங்கள கொண்டு அவங்களை வைத்துதான் பணி செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அடுத்ததா இப்போ நீங்க திருநெல்வேலி மாவட்டத்துல நாங்கெல்லாம் அந்த நமது ஃபார்ம் கிராஜுவேட்ஸ் போரத்தை சார்ந்த வரைக்கும் டாக்டர் முருகேசன் எவ்வளவு பணிகள் செய்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கும் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். இப்போ இன்று வரை கடந்த ஒரு மாதமாக என்னுடைய சொந்த பண்ணை பணிகள் செய்து கொண்டு இருக்கிறேன். அதுக்கு இடையில காலையில 6:30 மணிக்கு 7 மணிக்கு போய் விவசாயிகளுக்கு அழைக்கிற நேரத்துல போய் சந்தித்து வர்றேன். என்னுடைய பணி செஞ்சு கொண்டு இருக்கும் போதே டெலிபோன்ல ஒருத்தர் கேட்டாருன்னா அவருக்கு என்னால முடிஞ்ச ஆலோசனைகளை அல்லது ஹெல்ப்புகளை செய்ய முடியுது. இது எல்லாரும் செய்யலாம். இதுகளை நாம செய்து கொண்டு இருக்கலாம். இதுவே மனதிற்கு நிம்மதி அல்லது சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. சோ அவர்களுக்கு அதனால என்னுடைய கருத்து என்னன்னா, ரிட்டையர் ஆன பிறகு அவங்களுக்கு அரசு பணி கொடுக்க வேண்டும் அல்லது நீட்டிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து அல்ல. அவங்கள வந்து ஆலோசகர்களாக பயன்படுத்தி கொள்ளலாம், அவ்வளவுதான். அதே மாதிரி திரு ஃபார்மர் வந்து திரு முத்து அவர்கள் சொன்னாரு, வாட்டர் மேனேஜ்மெண்ட் அதாவது டேங்க் மாடர்னைசேஷன் அவரு குறிப்பிட்டார். இந்த வயல்களின் வரப்புகளை உறுதிப்படுத்துறது. அதை செய்தால் ஒரு தோட்டத்தில் வயல்ல இருந்து இன்னொரு வயலுக்கு தண்ணி போகாது, சிக்கனமா இருக்க முடியும் அப்படிங்கிறது. அந்த கான்செப்ட் அருமையான கான்செப்ட். டென்மார்க்ல உள்ள கான்செப்டை நம்ம இந்தியால கொண்டு வந்தாங்க. டேங்க் மாடர்னைசேஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம். அது வந்து இரண்டு துறைகள் செய்தன. பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் செய்தது, அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டும் செய்தது. ரெண்டு துறைகளும் செய்தன. ஆனால் அதோட பயன்பாடு என்ன? நமது நாட்டில் உள்ள நிலங்கள் எல்லாமே ஒரு ஷேப்ல கிடையாது. அது மட்டும் இல்ல, துண்டு துண்டா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை துண்டு நாம போட்டுக்கிட்டு இருக்க முடியும்? அல்லது குறைந்தபட்சம் 1 ஏக்கர் அல்லது 2 ஏக்கர், இந்த மாதிரி எல்லாம் நம்ம நாட்டுல ஜனநாயக சூழ்நிலையில அதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சரி, அதை விடுவோம். அடுத்தது அதுல நாம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சிமெண்ட் வால் வச்சு நாம கன்ஸ்ட்ரக்ட் பண்றோம். கன்ஸ்ட்ரக்ட் பண்ற இடங்கள் எத்தனை இடங்கள்ல அது தரமான கன்ஸ்ட்ரக்ஷனா இருக்குது. பெர்குலேஷன் பாண்ட் அப்படின்னுட்டு சொல்லி நாம வந்து சில இடங்கள்ல செக் டேம்ஸ் பண்றோம். செக் டேம்ஸே எத்தனை இடங்கள்ல அந்த கட்டுமானத்துக்கு கீழாடி தண்ணி வருது. சோ இதெல்லாமே நம்ம செயல்பாடுகள்ல உள்ள குறைபாடுகள். இவையெல்லாம் என்னைக்கு களையிறது? முதல்ல இந்த திட்டங்களை ஒழுங்கா செய்ய கத்துக்குவோம், அதுக்கப்புறம் இதெல்லாம் நாம செய்யலாம். அதனால வாட்டர் மேனேஜ்மெண்ட் வந்து அந்த டேங்க் மாடர்னைசேஷன் ஸ்கீம் எல்லாம் நம்ம நாட்டுக்கு இப்போதைக்கு ஒத்து வராது. இன்னும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு அதுக்கு ஒரு சூழல் வரும்போது அதை நாம செய்து கொள்ளலாம். அது மாதிரி பைப் லைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். நிச்சயமாக கொடுக்கலாம். பைப் லைன் நாம கொடுத்தோம்னாலே 50% வாட்டர் லாஸை வந்து நாம கட்டுப்படுத்த முடியும். அது வந்து முதல்ல அந்த ஆட்சியின் பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை, அரசியலாக போய்விடும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திட்டம் கைவிடப்பட்டது. அதன் பிறகு ஒரு அரசின் போது, ஒரு ஆட்சியின் போது அது மீண்டும் கொண்டு வரப்பட்டது விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று. அந்த திட்டத்திற்கு அதிக நிதி கொடுக்கலாம். ஏன்னா கன்வீனியன்ஸ் லாஸ் அப்படி அதுதான் மேக்சிமம் 70 to 80% water அதுலதான் லாஸ் ஆயிட்டு இருக்கு. நாம ஒரு 100 லிட்டர் தண்ணி ஒரு குழாயில அனுப்புற ஒரு இடத்துக்கு விடுறோம்னா அதுல 70% தண்ணீர் வந்து அந்த விவசாயிக்கு போய் சேர்றதுக்கு முந்தைய வீணாயிடுது. அதை கட்டுப்படுத்துறதுக்காக பைப் லைன் வழங்கப்பட்டது. பைப் லைன் திட்டம் அருமையான திட்டம். குறைந்தபட்சம் 50% தண்ணீரை சேமிக்கும். ட்ரிப் எல்லாம் கூட 80% கூட சொல்றாங்க. 80% இல்லைனாலும் ஒரு 60% கூட வச்சுக்கோமே, அதுவும் சிக்கனம் தானே. சோ இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் நாம் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம். அதை நல்லபடியாக விவசாயிகள் பயன்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். அதே போல சப்சிடி ஸ்கீம்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய அரசு கொடுக்கிற திட்டம் தான் மாநில அரசு செய்யணுங்கிற கோட்பாடை விலக்க வேண்டும். அந்தந்த லோக்கல்ல உள்ள அதிகாரிகள், இப்போ கவர்மெண்ட் வந்து திட்டம் போட்டு கொடுக்கட்டும், இதெல்லாம் திட்டங்கள் அப்படின்னு சொல்லட்டும். எது வேணும்னு சூஸ் பண்ற அதிகாரம் அந்த பஞ்சாயத்திடம் இருக்கணும், அல்லது அங்க உள்ள லோக்கல் அதிகாரிக்கு இருக்கும். அதை விடுத்து கவர்மெண்ட் த்ரஸ்ட் பண்ணக்கூடாது. நீ இந்த ஸ்கீம் தான் செய்யணும், அந்த ஸ்கீம் தான் செய்யணும், இந்த திட்டத்தை, இந்த மாதிரி எண்ணங்கள் முறியடிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. புரியல. சோ இந்த மாதிரி பல கருத்துக்கள், பயனுள்ள தகவல்களை தாங்கி வந்தது இன்றைய நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை மறுதினம் மதியம் 11 மணிக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.